ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் என்டிடிவி பிரஸ் மீட்டில் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எவ்வளோ அழகாக ஜென்யூனாக பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள்.
அரசியல் என்னோட நீண்ட கால பிளான் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியலை எனக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க மூணு பேர் தான் என்னோட ரோல் மாடல். நான் இடது வலது இதை பார்த்து நான் எதுவுமே நான் போக மாட்டேன். என்னோட அரசியல் வந்து மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
நான் கிங் மேக்கரெல்லாம் இருக்க மாட்டேங்க, அரசியலில் நான் ஒரு கிங்காக தான் இருப்பேன் அப்படின்னு விஜய் ரொம்பவே நம்பிக்கையாக பேசியிருக்காருங்க. இந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பாக நம்ம பதில் கொடுத்தே ஆகணும். முப்பத்தி மூணு வருஷம் சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு வரது அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஆனால் நான் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காரு.
ஜனநாயகன் திரைப்படம் எனக்கு சிக்கல் வரும் அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. அப்படிங்கிறதையும் கரூர் சம்பவம் இன்னுமே என் மனசை ரொம்பவே பாதிக்குது, அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் விஜய் சொல்லியிருக்காரு. நம்ம தளபதி விஜய் அவர்கள் இந்த அழகான எல்லா வார்த்தைகளையும் என்டிடிவி அந்த பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்பவே இந்த வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தளபதி விஜய் அவர்கள் பிரஸ் மீட் பண்ணுறது நல்லதா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
Thanks for watching uh, my full video. So keep support, like and share, comment and share.